வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் ஒன்று திருகோணமலை கடற்பரப்பிலிருந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை விமானப்படை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த ஆளில்லா விமானம் நேற்று வியாழக்கிழமை அதிகாலை கடற்கரையாளர்களினால் திருகோணமலை கடற்பகுதியில் வைத்து அவதானிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கரையிலிருந்து சுமார் முப்பத்தைந்து கடல் மைல் தொலைவில் குறித்த ஆளில்லா விமானம் மிதந்துள்ளது. கொண்ட மீனவர்கள் அது தொடர்பில் கடற்படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதையடுத்து குறித்த பகுதிக்கு சென்ற கடற்படையினர் விமானத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். டாக்கெட் ட்ரோன் என அழைக்கப்படும் குறித்த ஆளில்லா விமானம் பயிற்சிகளின் போது பயன்படுத்தப்படும் விமானமாகும் என விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகனகே தெரிவித்துள்ளார். அந்த ஆளில்லா விமானம் பல வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்திலிருந்து நாட்டுக்கு வந்துள்ளமை தொடர்பில் தகவல்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.